ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 நாள் முன்னால் பஜார் போயிருந்தேன். அதில் என்ன வாங்கினேன் அப்படின்னா, இந்த பாருங்கள், லைட்டாக ஒரு கத்தரிப்பு கலர் சொல்லுவாங்க. இதில் வந்து குர்த்தி 350 ரூபாய்க்கு வாங்கினேன். இதுக்கு வந்து துப்பட்டாவும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி பேண்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கிழமை 26வது கல்யாண நாள், அதுக்காக வந்து வாங்கியிருக்கேன். பாருங்கள், இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னொரு குர்த்தி கூட வந்து வாங்கியிருக்கேன். பாருங்கள், பேண்ட்டு சில இதுக்கு துப்பட்டா கொடுப்பாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. இந்த குர்த்திக்கு வந்து துப்பட்டா வந்து கொடுத்துருக்காங்க. கலர் தான் வந்து லைட்டாக இருக்குது. சில பேருக்கு லைட் கலர் பிடிக்கும், சில பேருக்கு டார்க் கலர் பிடிக்கும். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுனால நான் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. நீல ப்ளூ கலர்லாம் இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் பேண்ட்டு. இங்கே பாருங்கள் குர்த்தி, இதுவும் 350 ரூபா தான். 350 ப்ளஸ் 350 700 ரூபா தான். இது வந்து டெய்லருக்கு நம்ம கொடுத்தான்னா நிறைய வந்து தைச்சு கொடுக்க முடியும். இப்போ 750 ரூபாய்க்கு மொத்தமே வந்து சரியாயிடுச்சு. அதனால் இப்போல்லாம் ரெடிமேட்லேயே கிடைக்கிறனால ரெடிமேடே வாங்கியாச்சு. ஆனால் இதுக்கு வந்து துப்பட்டா கிடையாது. அந்த ட்ரெஸ்ஸுக்கு துப்பட்டா கொடுத்தாங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்கு துப்பட்டா கிடையாது. ரெண்டுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் வந்து நிறைய கேட்குறாங்க. 500 ரூபா கொடுத்து நான் சுடிதார் தைச்சேன். ஒரு சுடிதார் துணி வந்து 300 ரூபா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தைக்கலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு நான் அப்படியே தூர போட்டேன். வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லர் கூலிலாம் வந்து நம்ம கொடுக்க வேண்டாம். அதில் இப்போவே நல்லாவே வந்து எல்லா சைஸுக்குமே வந்து கிடைக்குது. அதனால் நான் இப்போல்லாம் ரெடிமேடு தான் வந்து வாங்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.